எல்லா புகழும் இறைவனுக்கு. ஐயா தான் ஆலமரம்னு சொல்கிறோம், எல்லாம் அவர் தான். அவர் கூட இருந்து நான் ஒரு கருவியாக இருந்து செயல்பட்டோம். ஒரு மத்திய அமைச்சாகிறதுக்கு காரணமாக இருந்தேன், ராஜ்யசபா உறுப்பினராகிறதுக்கு காரணமாக இருந்தேன். இன்னும் கட்சி தலைவராக 25 ஆண்டு காலம் இருந்தேனே. தமிழ்நாட்டில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை கேளுங்க, இன்றைக்கி வேணுமா ஏதாவது சொல்லலாம், அவர் கூட இருந்து தூண்டி விடுறதுனால சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற சாதாரண அடிமட்ட உறுப்பினர்லேருந்து பொறுப்பாளர் வரைக்கும் ஜி.கே.மணி சரியில்லை ஒருத்தன் கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அரவணைச்சு எல்லாத்தையும் பண்ணின்னு போவேன். பொதுமக்களுக்கு பிரச்சனையா? சரி, மற்ற கட்சிகளோட எவ்வளோ இணக்கமாக இருக்கணும். எல்லா கட்சிகளும் கூட, ஆளு கட்சியாக எதிர்கட்சியாக எந்த கட்சி இல்லாமல், கட்சி பாகுபாடு இல்லாமல், ஜாதி பாகுபாடு இல்லாமல் 25 வருஷமாக கட்சி மருத்துவரையாக கூட நெருக்கமாக இருந்து எப்படி நடத்தினேன்? இப்போ கொஞ்ச நாளையில் என்னாச்சு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை என்ன? மருத்துவரையா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னா மிகப்பெரிய பலம், மிகப்பெரிய சக்தி. இந்த சக்தி இன்னைக்கு நிலை குலைஞ்சு நிற்குதே. உங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையான கட்சி தானே, நீங்கள் வலிமைன்னு சொல்ல முடியுமா? நிலை குலைஞ்சு போச்சு. யாரால? எப்படி ஒரு இப்போ போச்சு இது? இப்போ நிலைமை என்னன்னா அப்படி தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு மருத்துவரைய கையை ஓங்கிக்கிட்டு இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரை கேட்டால் கூட சரி, எல்லாம் தான் கட்சிக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மற்ற கட்சிக்காரங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதிகாரிகள் பேசுகிறாங்க, ஊடக நண்பர்கள் பேசுகிறாங்க. ஏன் இந்த அன்புமணி இப்படி பண்ணுறாரு? ஐயா கூட போய் சேர்ந்து வேலை செய்ய வேண்டியது தானே. இன்னொன்று, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மருத்துவ வழக்கு, அந்த நீதியரசர் ஒரு பெண், அவங்க வெளிப்படையாக நீதிமன்றத்தில் கேட்குறாங்க, எத்தனை மகன் அவருக்குன்னு கேட்குறாங்க. ஒரே மகன் சொல்லி அவர் கூட சேர்ந்து செயல்பட வேண்டியது தானே. வழக்கில் விசாரிக்கிற ஒரு நீதிபதி கூட இந்த சிந்தனை இருக்குதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கணும்? இது நீக்கினது என்ன நீக்கினதாக இல்லை, ஒட்டுமொத்த மருத்துவ நீக்கிறத ஐயோ இந்த நான் தப்பு பண்ணிட்டேன் நீக்கணுங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. யார் போய் யாரை நீக்கிறது? என்ன அதிகாரம் இருக்குது? மருத்துவரையா அவர்களால் நீக்கப்பட்டவர், அடிப்படை உறுப்பினரிருந்து நீக்கப்பட்டவர். அவர் பேர்லேயே என்னன்னு தெரியல, ஒரு மொட்டை கடுதாசின்னு சொல்கிறாங்கல்ல, அதை நான் பார்க்கல. அப்புறம் நோட்டீஸ்ன்னு சொன்னாங்க, அது என்ன நோட்டீஸ்ன்னு தெரியல, சும்மாவே சொல்லிக்கிறது. ஒரு இதை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி தானே தவிர இது நாட்டுக்கு மக்களுக்கு தேவையானதில்லை இல்லையா?
சரி, ஐயா என்னைக்கு செயற்குழு பொதுக்குழுக்கு ஐயா என்னைக்கு வராரு, என்ன ஏற்பாடு?
மக்களுக்கு தேவையா இது? அதாவது இன்னும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், மருத்துவர் அன்புமணி அரசியலை நிலைச்சு நிற்கணும். அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு உருவாக்கப்பட்டாருன்னு சொன்னால் அதுக்கு மருத்துவர் ஐயா என்ற ஒரு மனிதர் தான் மகாசக்தி தான். மருத்துவர் ஐயா இல்லைன்னா யாருமே அடையாளம் இல்லை. அப்போ ஒரு அடையாளமாக இருந்தவரை அவமானப்படுத்துறீங்களே போய்.
ஜி.கே.மணி பேசாதீங்க, போய் மருத்துவர் ஐயா பாருங்க. பார்க்கல இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் ஐயா சொல்லிட்டாரு, பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு. ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க, ஐயா படத்தை போடாதீங்க. எத்தனை முறை சொல்லிட்டாரு, என் படத்தை போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஏன் அவர் படத்தை போடுறீங்க?
இன்னைக்கு சட்ட நடவடிக்கை கூட.
அவர் படத்தை போட்டுக்கிட்டு அவர் கூட இருக்கிற எங்களெல்லாம் கொச்சப்படுத்துறது, இது ஐயாவை அவமானப்படுத்துறதுக்கு அடையாளம். ஐயாவை பேச முடியாது, சொல்ல முடியாமல் என்னையா அருளி ஐயா கூட இருக்கிறவங்க அவமானப்படுத்துகிறாங்க. இது தேவையா? உங்களை நண்பர்களை கேட்குறேன், இந்த நடவடிக்கையெல்லாம் கட்சி வளர்ச்சிக்கு உதவுமா? சரி, அவருடைய வளர்ச்சிக்காவது இது பயன்படுமா? எதுக்குமே பயனில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு எதுக்கு? இதனால் மக்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்திய எல்லாரும் பேசுகிறது, ஏன் மருத்துவரையா பாருங்கப்பா, மருத்துவரையா அப்படி அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்ற நிலைமை தான். இதனால் மருத்துவ கையை ஓங்கி இருக்குது. என்னை நீக்கிறதுக்கு உண்டான அதிகாரமும் கிடையாது. அது ஒரு செய்தி தானே தவிர, இன்னும் வேதனையோடு சொல்கிறேன், கோபத்தோடையும் சொல்கிறேன், 46 வருஷமாக பயணம் பண்ணுறேன். ஏன்னா நீக்கணும்னு சொன்னால் மருத்துவரையா நீக்கிட்டோம், அவர் தான் நீக்கலாம்.
சார், பொதுக்குழு செயற்குழுக்குன்னு 2 நாள் தான் இருக்கு. கூட்டணி வேற பொதுக்குழு செயற்குழு அறிவிப்புன்னு வேற சொல்லியிருக்கீங்க. கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சுதா?
கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் எந்த கட்சியோடும் பேச தொடங்கலை. மருத்துவரையா அந்த செயற்குழு பொதுக்குழுக்கு முன்னால் ஒரு நல்ல முடிவெடுப்பார் நம்பிக்கையோடு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு செய்தி ஒரு நல்ல செய்தி அறிவிப்பார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.